அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்ரஹா அறுபதாயிரம் போர் வீரர்கள் கொண்ட படையோட காபாவை ஏன் தாக்குனான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காபா முழு அரேபியர்களுக்கும் ரொம்ப முக்கியமான புனித தலமா மாறி இருந்துச்சு. முழு அரேபியால இருந்தும் மக்கள் இங்க வந்தாங்க. சிலர் தொழுகைக்காக, சிலர் தவாபுக்காக காபா வருவாங்க. அப்ரஹா ராஜாவா இருந்து நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு இருந்தாலும் இந்த ஏழை மக்கா வாசிகளை நினைச்சு ரொம்ப கோவப்படுவான். அவங்களுக்கு ராஜாவும் இல்ல, அரசாங்கமும் இல்ல. இந்த மக்கா ஏன் முழு அரேபியாவுக்கும் மையமான இடமா இருக்குன்னு யோசிச்சான். காபா தாக்குறதுக்கு முன்னாடி அப்ரஹா அவனோட யமன் நாட்டு தலைநகரமான சனாங்கிற இடத்துல ரொம்ப பெரிய சர்ச் ஒண்ணு கட்டினான். மக்கள் காபா விட்டுட்டு சர்ச்சுக்கு வருவாங்கன்னு நினைச்சான். ஆனா இந்த திட்டம் முழுமையா தோல்வி அடைஞ்சிச்சு. ஒரு நிமிஷம், யார் இந்த அப்ரஹா? அப்ரஹா எந்த ஒரு ராஜாவோட வீட்லயும் பிறக்கல. ரோமானிய பேரரசோட ஒரு சின்ன பகுதியில இருந்த தொழிலதிபரோட அடிமைதான் இந்த அப்ரஹா. உண்மையிலே பிரச்சனை என்னன்னா, ஓமனுக்கும் ஹபஷாவுக்கும் இடையில ரொம்ப காலமா சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. ஓமன்ல யூதர்களும் ஹபஷால கிறிஸ்தவர்களும் இருந்தாங்க. முதல்ல யூதர்கள் தாக்குனாங்க. கிறிஸ்தவ பகுதிகள்ல நிறைய அழிவு ஏற்பட்டுச்சு. ஹபஷா மன்னர் ரோமுக்கு ஒரு கடிதத்தை எழுதினாரு. தன்னோட கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு உதவி செய்ய தன்னோட கிறிஸ்தவ பேரரச ஹபஷால ரோம் ஏற்படுத்துச்சு. இந்த உதவியால ஓமன் நாட்டு தலைமையகம் முழுமையா அழிக்கப்பட்டுச்சு. இந்த வேலையை செய்ய ஒரு லட்சம் பேர் கொண்ட படையோட ரோம் நாடு ஒரு அடிமையை அனுப்புச்சு. அந்த அடிமையோட பேர் தான் அப்ரஹா. இவர் படையோட வந்து யூதர்களை பயங்கரமா தாக்குறாங்க. அதுல வெற்றியும் அடையிறாங்க. ரொம்ப சந்தோஷத்தோடையும் வலிமையோடையும் இருந்தனால அப்ரஹா ஓமன் நாட்டை ஹபஷால இருந்து பிரிச்சு தனக்கு மட்டும் சொந்தமாக்கிக்கிட்டான். ஹபஷாவோட ராஜாவுக்கு இந்த விஷயத்துல ரொம்ப கோபம் வந்து ரோமுக்கு இன்னொரு கடிதத்தை அனுப்புறாரு. இந்த தடவை ஆப்ரஹாவுக்கு எதிரான ஆதாரங்களையும் சேர்த்து அனுப்புறாரு. அவங்க அனுப்புன இன்னொரு புதிய ராணுவம் படையோட சொந்த தளபதியே கொன்னுட்டு ஆப்ரஹாவுடைய யமன் நாட்டு படையோட சேர்ந்துக்கிறாங்க. இதுக்கு பிறகு அப்ரஹா அரேபியா முழுசும் ரொம்ப சக்தி வாய்ந்த ராஜாவா ஆகுறான். அவரோட செல்வாக்கு அரேபியா முழுசும் பரவுது. ஒரு விஷயத்தை தவிர ஒவ்வொரு வருஷமும் அரேபியா முழுசும் மக்கால உள்ள காபாக்கு தவாப் செய்ய ஆயிரக்கணக்கான மக்கள் போவாங்க. இத பார்த்து அங்க என்ன பெரிய விஷயம் இருக்கு, நானும் ஒரு பெரிய கிறிஸ்தவ ஆலயத்தை கட்டுறேன், அப்ப மக்கள் வழிபட அதிகமா வருவாங்கன்னு நினைச்சு தன்னோட தலைநகரத்துல ஒரு அற்புதமான சர்ச்சை கட்டுறாரு. அந்த சர்ச் முழுமையா வைரத்தாலையும் வைடூரியத்தாலையும் ரத்தினங்களாலையும் அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த கட்டிடம் முழு அரேபியாலையும் ரொம்ப அழகான ஆடம்பரமான கட்டிடமா உருவாச்சு. அரேபியர்கள் இதுக்கு முன்னாடி இது மாதிரியான கட்டிடத்தை பார்த்ததே இல்லை. இருந்தும் மக்கள் யாரும் சர்ச்சுக்கு வழிபாடு செய்ய வரல. எல்லாரும் அந்த பழைய காபாவுக்கே போறாங்க. இவ்வளவு முயற்சி, நிறைய செலவுகள் செஞ்ச பிறகும் அப்ரஹா தன்னுடைய முயற்சியில தோல்வி அடைஞ்சனால அப்ரஹா தன்னோட முயற்சியில வெற்றி அடைய நினைச்சு அறுபதாயிரம் பேர் கொண்ட ஒரு படையை திரட்டி காபாவை தாக்க போனான்.
அரேபியர்களுக்கு தெரியும் அவ்வளவு பெரிய படையோட அவங்களால போர் செய்ய முடியாதுன்னு. அரேபியர்கள் சண்டை போட முயற்சி செஞ்சாங்க. ஆனா அப்ரஹா சொன்னா, நான் ரத்தம் சிந்துறது விரும்பல, வெறும் காபாவை அழிக்க விரும்புறேன்னு சொன்னான். அப்பதான் மக்கள் காபாவை விட்டுட்டு அவர் கட்டின சர்ச்சுக்கு வருவாங்கன்னு நினைச்சான். காபாக்கு போற வழியில கிடைச்சது எல்லாத்தையும் திருடுனாங்க. மக்காவை அடைஞ்சதும் அப்ரஹா மக்காவுடைய தலைவரான அப்துல் முத்தலீஃபோட பேச்சுவார்த்தை நடத்த அழைச்சான். அப்துல் முத்தலீஃப் அங்க வந்து, நீ என் ஒட்டகங்கள்ல சிலதை திருடி இருக்க, அதை எனக்கு திருப்பி கொடுத்துருன்னு சொன்னாங்க. அப்ரஹா சிரிச்சுக்கிட்டு, நான் நினைச்சேன் நீங்க ரொம்ப தைரியமான ஆளுன்னு, உங்களுக்கு உங்க நாட்டை பத்தி கவலை இல்ல, ஒட்டகத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு அப்துல் முத்தலீஃப் சொன்னாங்க, நான் வெறும் என் ஒட்டகத்தோட உரிமையாளன் மட்டும்தான், இந்த காபா வீட்டோட உரிமையாளனாச்சு நீயாச்சு. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இது வரைக்கும் யாராலையும் காபாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியலன்னு சொன்னாங்க. மறுநாள் அப்ரஹா தன்னோட படைக்கு காபாவை தாக்க உத்தரவு போட்டான். ஆனா அவனோட யானை ஒரே இடத்துல நின்னுருச்சு. ரொம்ப முயற்சிக்கு பிறகும் அந்த யானை அங்க இருந்து அசையல. அப்ப அங்க நிறைய பறவைகள் வந்துச்சு. ஒவ்வொன்னும் அதோட வாயிலையும் ரெண்டு கால்கள்லையும் ஒவ்வொரு கல்லை கொண்டு வந்துச்சு. இந்த மாதிரியான பறவைகளை இதுக்கு முன்னாடி யாரும் பார்த்ததே இல்ல. அந்த நாளுக்கு பிறகு யாரும் அந்த பறவைகளை மறுபடியும் பார்க்கல. அந்த பறவைங்க அப்ரஹாவுடைய படை வீரர்களை குறி வச்சு குறி வச்சு தாக்குச்சு. அந்த கற்கள் அவங்க உடல்ல பட்ட உடனேயே அங்க இருந்த சதை பிஞ்சிருது. இப்படி சிலருக்கு எலும்புகள் கூட தெரிஞ்சுது. இந்த சூழ்நிலையில வேற வழி இல்லாம படை பின்வாங்குது. அப்ரஹாவுடைய படை ரொம்பவே மோசமா தோல்வி அடைஞ்சுது. இந்த வெற்றி மக்கா முழுசும் பரவ ஆரம்பிக்குது. இதனால குறைஷிகள் புதிய அரேபிய மன்னர்களா ஆனாங்க. இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்த பிறகு முழு அரேபியாவில இருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் தவாபுக்காக காபாவுக்கு வர ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு வருஷமும் மக்கால இந்த நிகழ்வு கொண்டாடப்பட்டுச்சு. மக்காவுடைய செல்வம் ரெட்டிப்பா மும்மடங்கா வானளவு உயர ஆரம்பிச்சுது. ஆனா இதே வருஷத்துல ஒரு நாள் திடீர்னு ஈரானோட பெரிய கோயில்ல பல வருஷமா எரிஞ்சுக்கிட்டு இருந்த தீ அணைஞ்சிருது. அதே நேரம் மக்கால ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோட பெயர் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த காரணத்தாலதான் நபி பிறந்த வருஷம் யானை ஆண்டுன்னு குறிப்பிடப்படுது. இதுவரைக்கும் நாம பார்த்த கதைகள் இஸ்லாத்துல மட்டும் இல்ல, வரலாற்றுலையும் எழுதப்பட்டு இருக்கு. இந்த சம்பவம் பத்தின குறிப்புகள் பழைய அரபு ஏடுகள்ல எழுதப்பட்டிருக்கு. யூதர்களோட குறிப்புகள்ல அப்ரஹா ஒரு இடத்துல போர் செஞ்சான், அதுல ரொம்ப மோசமா தோல்வி அடைஞ்சான், அந்த படையில யானைகள் இருந்துச்சுன்னு குறிப்புகள் இருக்கு. காபாவை அழிக்க அப்ரஹா முயற்சி செஞ்ச கதை குரான்ல நூத்தி அஞ்சாவது அத்தியாயமா சூரா ஃபீல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதோட விளக்கத்தை பார்க்கலாம். முஹம்மதே, யானையின் உரிமையாளர்களை உங்கள் இறைவன் எவ்வாறு நடத்தினான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அவர்களுடைய சூழ்ச்சியை அவன் பாழாக்கி விடவில்லையா? மேலும் அவர்கள் மீது பறவைகளை கூட்டம் கூட்டமாக அனுப்பினான். சிஜ்ஜீலின் கற்களால் அவர்கள் அடிக்கப்பட்டார்கள். அவர்கள் தின்னப்பட்ட வைக்கோலை போல் ஆகிவிட்டார்கள்னு அல்லாஹ் குரான்ல குறிப்பிட்டிருக்கான். இந்த விஷயங்கள் எல்லாம் இப்பதான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்றவங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.